ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன டாபிக் வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது என்னோட பர்ஸ்னலான சேவிங்ஸ் தான் வந்து நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணலான்னு வந்து இருக்கேன். ஸோ நான் எப்போவுமே வந்து கோல்டில் ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டாச்சும் நான் வந்து பண்ணி வைக்கிறது ரொம்பவே வந்து வழக்கமான ஒரு விஷயம். நான் வந்து இது வந்து பதினாறு பதினேழு வருஷமாக பண்ணிட்டு தான் இருக்கேன், சரிங்களா? கோல்டை வச்சு நிறையா விஷயங்கள் வந்து நான் வந்து அச்சீவ் பண்ணியிருக்கேன். அதில் வந்து இந்த வருஷத்துக்கான கோல்டு ஸ்டார்ட் என்ன சேவிங்ஸ் வந்து நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்றத உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ ஏற்கனவே நம்ம வீடியோஸ் வந்து ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், டிசம்பர்லேயே வந்து நான் வந்து கோல்டு காயினாக எடுத்துகிட்டு அதை வந்து த்ரீ மந்த்ஸ் வந்து இஎம்ஐயாக கன்வெர்ட் பண்ணி மார்ச் மந்தோடு அது முடியுது, ஸோ முடியுதுன்ற மாதிரி சொல்லியிருப்பேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்ன ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து இருந்தது எனக்கு. ஓ, இவ்வளோ கோல்டு ஹைக்கில் போகுது, நம்ம எப்படி சேமிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலுமே வந்து தேவைகள் இருக்கு இல்லையா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம சேமிப்பை வந்து பண்ணிக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த வருஷம் வந்து நான் எப்போவுமே வந்து வருஷம் வருஷம் வந்து பிளான் வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு ஒரு பிளான் வந்து போயிட்டுருக்கோம். ஸோ ஒரு வாட்டி வந்து பார்த்திங்கன்னா காயினாக வந்து சேர்த்து வச்சு அதுக்கப்புறமா வந்து குழந்தைங்களுக்கு ஒரு ஆரம் வந்து எடுத்திருப்பேன். ஸோ அதுலேயும் வந்து நம்ம எனக்கு வந்து ஒரு பல்காக ஒரு ஆரம் போய் அப்படியே ஒரு அஞ்சு பவுனுக்கு வந்து எடுக்க முடியல. அதனால் வந்து காயினாக சேர்த்து வச்சுட்டு அதுவும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி தான். பட் ஆனால் எனக்கு அது வந்து ஓகேவா தெரியல. ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து தாலி செயின் வந்து அறுந்து போயிடுச்சு. ஸோ அதை வந்து மாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை, மாற்றி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி. அதுக்கு வந்து செய்கூலி சேதாரம் போட்டப்போ பார்த்திங்கன்னா எங்கேயோ வந்து போயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறமா வந்து செய்கூலி சேதாரம் போட்டதுக்கும் நம்ம ஒரு பவுன் நகையே வந்து எடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா வந்து கோல்டு ரேட் வந்து அதிகமாக போயிட்டுருக்குல்ல. ஸோ ஒரு லட்சத்துக்கு வந்து நம்ம பத்து பத்து பர்சன்டேஜ்னு வந்து போட்டாலே பத்தாயிரரூபா வந்து ஆகிடுது. அப்போ அஞ்சு பவுனுக்கு வந்து நீங்கள் கால்குலேட் பண்ணி பாருங்கள். அதனால் வந்து இதுக்கப்புறமா வந்து செய்கூலி சேதாரம் கொடுத்து வந்து நகையை வந்து எடுக்க முடியாது அப்படின்னு வந்து டிசைட் பண்ணிட்டேன். ஸோ இதுக்கப்புறமா நம்மளுக்கு நகை வேணும்னா நம்ம கோல்டு சிட்டாக வந்து போடுமா போட்டு மட்டும்தான் வந்து நகையாக வந்து எடுக்க முடியும். ஸோ அதனால் ஃபெப்ரவரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் வந்து எனக்கு பர்த்டே வருது. ஸோ அந்த டைமில் வந்து ஒரு சிட் அமௌண்ட் வந்து கோல்டு சிட் வந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ அது வந்து மினிமம் அமௌண்ட்டாக வந்து five to seven K, maximum amount வந்து செவன் கே அட்லீஸ்ட் வந்து ஒரு ஆஃப் கிராம் வந்து சேமிக்கணும்னு வந்து முடிவு பண்ணியிருக்கேன் ஒரு மாதத்துக்கு. இது வந்து லெவன் மந்த்ஸு ஸ்கீமாக வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணியிருக்கேன். ஸோ ஏப்ரலில் வந்து பார்த்திங்கன்னா டாட்டரோட பர்த்டே வருது, அண்ட் then வந்து ஆனிவர்சரியும் வருது. ஸோ அந்த அந்த நேரத்தில் வந்து நம்ம கொஞ்சம் கேப் வந்து எடுத்துக்கிறேன். ஸோ ஏன்னா ஃபெப்ரவரியில் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு உடனே வந்து மார்ச்சில் வந்து நம்ம கண்டினியூ பண்ண முடியாது. கொஞ்சம் கொஞ்சம் நம்மளுக்கு அப்படி இப்படின்ட்டு கொஞ்சம் கிராஜுவலாக வந்து இன்க்ரீஸ் டிக்ரீஸ் அந்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் கேப் எடுத்துக்கிட்டு ஒரு பர்த்டே ஆயும் ஆனிவர்சரியும் வரப்போ நம்ம எதனா கொஞ்சமாக வந்து டிஜி கோல்டு மாதிரி ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பாப்பாக்காக. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஜூனில் வந்து ஹஸ்பண்டோட பர்த்டே வருது.
அவர் வந்து என்ன சொல்வாருன்னு தெரியல. இன்னும் நான் அவர்கிட்ட நான் பேசி டிஸ்கஸ் பண்ணலை. இருந்தாலுமே வந்து கோல்டாக கொஞ்சம் ஷாக் தான் ஆகுறாங்க. ஜென்ஸ் எல்லாமே வந்து கோல்டா அப்படின்ற மாதிரி ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. இருந்தாலுமே வந்து எனக்கு கொஞ்சம் சேவ் பண்ணணும்னு ஆசை இருந்தது. அவர்கிட்ட கேட்டுட்டு, இல்லை கோல்டு சிட்டா இன்னொரு சிட்டு, அப்படி இல்லைனா வந்து கோல்டு காயினு, இல்லைனா வந்து டிஜி கோல்டு எதனா ஒன்று சேவ் பண்ணியே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் வந்து இருக்கிறேங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட்டில் வந்து சன்னோட பர்த்டே வந்து வருது. மேபி வந்து அவனுக்கு வந்து காயின் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவேன். அது வந்து கோல்டு காயினா இல்லை வந்து சில்வர் காயினா அப்படின்றது வந்து ஃபினான்ஷியல் சுச்சுவேஷன் பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் வந்து பிளான் பண்ணலான்னு டிசைட் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து மேபி வந்து கோல்டு காயினாக வந்து மினிமம் வந்து ஒரு கிராம் வந்து பர்ச்சேஸ் பண்ணலான்னு இருக்கேன். அதே வந்து சில்வர் காயினாக இருந்துச்சுன்னா டுவெண்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் வரைக்கும் கூட போகும். டுவெண்ட்டி ஃபைவ் கிராம்ஸு இல்லைனா வந்து நம்மளுக்கு அப்போ வந்து ஃபினான்ஷியல் பட்ஜெட் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு எவ்வளோ பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி அதையும் வந்து சேர்த்து பண்ணியிருப்பேன். ஸோ இது இல்லாமல் வந்து இதை வந்து நான் வந்து கோல்டை வந்து ஏன் இன்வெஸ்ட் பண்ணல இவ்வளோ நாள் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ஸோ லாஸ்ட்டு வந்து ஒன் இயர்க்கு முன்னாடி நான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்குள்ளே இருக்கேன் அப்படின்றதுனால தான் கோல்டை வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியல. ஸோ அதுவுமே வந்து எனக்கு கொஞ்சம் நல்லா வந்து ப்ராஃபிட்டபிள் ப்ராஃபிட்டாக தான் வந்து போயிருக்கு போயிட்டுருக்குது. அதுவும் வந்து ஒன் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்லேயே ஒரு பெரிய அமௌண்ட் வந்து எனக்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கு இஎம்ஐயில் இருந்தாலுமே. அதனால தான் வந்து கோல்டெல்லாம் கொஞ்சம் நிறைய வாங்க முடியல. கோல்டுமே வந்து அடகு ஜுவல் வந்து ஜுவல் லோனில் வச்சு தான் நான் வந்து நான் அந்த அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டே வந்து பண்ணியிருக்கேன். ஸோ அதை வந்து இன்னும் வந்து ரிலீவ் பண்ணலை. அதுக்குள்ளேயே வந்து நான் வந்து காரில் வந்து கம்மிட் ஆகிட்டேன். ஸோ கார் வந்து தேவைப்பட்டுச்சு. அதனால் வந்து கார் வந்து கம்மிட் ஆகிட்டதுனால ரொம்ப வந்து ஒரு கிராஜுவல் சுச்சுவேஷன், ஒரு டைட் சுச்சுவேஷனில் வந்து போயிட்டுருக்குது. பார்க்கலாம். நான் ஸோ இந்த வருஷமாச்சும் நான் வந்து நல்ல ஒரு ஸ்டார்ட் அப்போட ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் கோல்டு காயினோட. இந்த வருஷம் வந்து இதெல்லாம் வந்து பண்ணணும்னு வந்து நான் வந்து வேண்டிக்கிறேன் கடவுள்கிட்ட. நீங்களும் வந்து என்னென்ன பிளான் வச்சுருக்கீங்கன்னு வந்து என்கிட்ட எக்ஸிக்யூட் பண்ணுங்கள். எனக்கும் வந்து சேர்த்து வந்து ப்ரே பண்ணிக்கோங்க, நல்லபடியாக இதெல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. Thanks for வாட்சிங் my video. பாய்ங்க.